கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் செயல்படும் கிரீன் ஃபீல்ட்ஸ் கிண்டர் கார்டன் பள்ளி இன்று தொடங்கப்பட்டது. குழந்தைகளை வரவேற்பதற்கு பள்ளி நிர்வாகம் தரப்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் சாலை ஜி என் மில்ஸ் பகுதியில் செயல்படும் கிரீன் ஃபீல்ட்ஸ் கிண்டர் கார்டன் பள்ளியும் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று முதல் நாள் வந்த குழந்தைகளை பள்ளி நிர்வாகத்தினர் கார்ட்டூன் வேடங்களிட்டும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். மேலும் வகுப்புகளுக்கு வருகை புரிந்த அனைத்து குழந்தைகளையும் கைத்தட்டி வரவேற்று பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நாளை இனிதாக துவக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். Thank you, thank you Mister Gopal.
ஆமாம், ஃபஸ்ட்டு
ஸ்கூலில் வர அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்கூல் இருக்குல்ல?
ப்ளே ஸ்கூலா ஜி? ப்ரீ கேஜியும் ப்ளே ஸ்கூல் மாதிரி தான் ஜி உங்களுக்கு.
சும்மா எழுதாதா சின்ன வயசுல? இரு, தரும்போது தரும்போது அவங்க மம்மி மாதிரியே
நம்ம பள்ளி விசிஎஸ்எம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஜிஎன்எல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. மூன்று மாதத்துக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ், யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இன்றைக்கி வந்திருக்காங்க.
சில குழந்தைங்க வந்து ரொம்ப நாள் வீட்டிலே இருந்தனால அழுதுட்டு ஓடிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. பள்ளியினுடைய செயலாளர் கில்ஃபோர்ட் ஹெரால்ட் இன்னைக்கு கிண்டர் கார்டன் வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து குழந்தைகளெல்லாம் ஆரவாரம் பண்ணி மிக்கி மிக்கி மவுஸு, சோட்டா பீமு இந்த மாதிரி சில இதெல்லாம் குழந்தைகளுக்கு ஆர்வமாக ஆர்வத்தை ஊட்டி தினமும் ஸ்கூலுக்கு வர்ற அளவுக்கு ஏற்பாடெல்லாம் பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் புதுசு புதுசாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த மாதிரிலாம் கேஜியில் அவங்க நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு என்னென்னதெல்லாம் இருக்கோ இது எல்லாமே எங்கள் பள்ளி வந்து செயல்பட்டு கொண்டுருக்கு. இன்றைக்கி ஸ்கூல் திறந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெற்றோர்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு இருக்குது. அந்த மாதிரி நாங்களும் நல்லபடியாக இந்த இதை நடத்தி கொண்டு போவோம். எல்லாருக்கும் நன்றி.